அவுசிங்போர்டு குடியிருப்பு பகுதியின் சுற்றுச்சுவரை தொடர்ந்து இடித்து வருவதாக புகார். மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு செய்து எச்சரிக்கை. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த அவுசிங்போர்டு குடியிருப்பு பகுதியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட வீடுகளில் பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இவர்களின் பாதுகாப்பிற்காக வீட்டு வசதி வாரியத்தின் மூலம் சுற்றுச்சுவர் கட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் அவுசிங்போர்டு ஒட்டியுள்ள விவசாய நிலத்தில் பிளாட் போட்டு விற்பனை செய்ய முடிவு செய்தவர்கள் பிளாட்டிற்கு வழி இல்லாததால் அவுசிங்போர்டு சுற்றுச்சுவரின் ஒரு பகுதியை உடைத்து அதன் வழியாக பிளாட்டிற்கு செல்ல வழிவகை செய்தனர். இதனால் அவுசிங்போர்டு குடியிருப்பில் வசிக்கும் பொதுமக்களுக்கு திருடு, போக்குவரத்து இடையூறு, சமூக விரோதிகளின் நடமாட்டம் உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்படுவதாகவும், எனவே சுற்றுச்சுவரை இடித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து சுற்றுச்சுவரை கட்டித்தரக் கோரி பாலக்கோடு காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதுகுறித்து யாரும் கண்டு கொள்ளாததால் பொதுமக்களை ஒன்றிணைந்து சொந்த செலவில் சுற்றுச்சுவர் கட்டினர். ஆனால் மீண்டும் வேளாரள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் மாரியப்பனின் ஆட்கள் அராஜகமாக சுற்றுச்சுவரை இடித்து தள்ளினர். தொடர்ந்து கட்டுவதும் இடிப்பதுமாக இருந்த நிலையில் இதுகுறித்து அவுசிங்போர்டு பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று விசாரணை நடத்திய ஆட்சியர் சதீஷ், பிடிஓக்கள் ரேணுகா, மீனா மற்றும் அவுசிங்போர்டு அதிகாரிகளிடம் அனுமதியின்றி சுற்றுச்சுவரை இடிக்க எவ்வாறு அனுமதித்தீர்கள் என்றும், சாக்கடை கால்வாய் செல்ல வழி எங்கே என பொதுமக்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பியதால் அதிகாரிகள் பதில் கூற முடியாமல் திணறினர். மேலும் சுற்றுச்சுவரை இடித்ததாக குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மாரியப்பனிடம் இனி அடியாட்களை வைத்து சுற்றுச்சுவரை அகற்றக்கூடாது என்றும் சட்டப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றும் எச்சரிக்கை செய்தார். மேலும் இது தொடர்பாக அறிக்கை தயார் செய்து வழங்க அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார். ஆட்சியரே நேரில் வந்து ஆய்வு செய்தது நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளதாக அப்பகுதியினர் தெரிவித்தனர்.